ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பாலத்தண்ணியில் இருக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு விளக்கு போட வந்திருக்கோம். சரி வாங்க போயிட்டு சாமி கும்பிட்டு விளக்கு போட்டுட்டு வரலாம். இதுதான் வந்து பாலத்தண்ணியில் இருக்க துர்க்கை அம்மன் கோவில். சரி வாங்க போகலாம். அன்னிசு, தியா, எங்கள் அத்தை எல்லாம் போகிறாங்க. இங்கேருந்து பார்த்தாலே அம்மன் தெரியுது பாருங்க. இது வந்து கொடிமரம். வைகாசி விசாக யாகசாலை வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் இன்னைக்கு விசேஷமாக நீர்மோர்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. துர்க்கை அம்மன். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.